பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்க்கையில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, மனதளவில் நொறுங்கி போயிருக்கின்ற என் பிள்ளையோடு இந்த கந்தன் இன்று பேச வந்திருக்கின்றேன். இது உன்னுடைய அப்பனின் குரல். உனக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தைகள். இது நிச்சயமாக நீ கேட்டு முடிக்கும் நேரம் உன்னுடைய மனதிற்கு ஆறுதலையும் நம்பிக்கையையும் கொண்டு வரும். என் குழந்தையே, வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து உன்னை காயப்படுத்தி கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு இந்த கந்தன் நான் தண்டனை கொடுத்து விட்டேன். நான் கொடுத்த தண்டனை என்னவென்று நிச்சயமாக நீ இன்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அவர்களுக்கு நான் கொடுத்த தண்டனை என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ கண்ணீர் சிந்துவாய். ஏனென்றால் அவர்களுக்கு எப்பொழுதுமே இரக்கப்படுகின்ற மனது கிடையாது. ஆனால் உனக்கு யாரை பார்த்தாலும் இரக்கப்படுகின்ற மனதல்லவா? உன்னுடைய இரக்க குணத்தை கொண்டு அவர்களை கண்டு நிச்சயமாக நீ இரக்கப்படுவாய். உன்னுடைய சிக்கல்கள் அனைத்தையும் கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் முதலில் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, எல்லாம் பிறருக்கு கொடுத்தாய், என்னை துன்பத்தில் விட்டு விட்டாய் என்று என் பிள்ளை என்னை பார்த்து திட்டுகிறாயல்லவா? பணம் இருக்கும் இடத்தில் நான் என்கின்ற அகம்பாவம், அவனா என்கின்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை, இது எல்லாமே பாவத்தின் அடையாளமாக அவர்களிடத்தில் சேர்ந்தே இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். பணம் மட்டும் வாழ்க்கையாக இருந்தால் புண்ணியம் என்ற ஒன்றே இருந்திருக்காதல்லவா? உனக்கானது எதுவாக இருந்தாலும் அதை நான் செய்வேன் என்பதனை முதலில் நீ நம்பினால் போதும். எத்தனை சிறப்பாக குதிரை தன் வண்டியை இழுத்தாலும் அதற்கும் சாட்டையடி உண்டு என்பதனை மறந்து விடாதே. அதை போல எத்தனை சிறந்த மனிதனாக நீ இருந்தாலும் உனக்கும் விமர்சனங்கள் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். நல்ல விமர்சனங்கள் என்னவோ அந்த விமர்சனங்களை உன்னுடைய மனதிற்குள் வைத்துக்கொண்டு தீய விமர்சனங்களை எல்லாம் புறக்கணித்து விடு. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் நீ கவனிக்காதே. எதை செய்ய வேண்டும், எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் நீ கவனமாக இருந்துவிட்டால் போதும். என் பிள்ளையே, எதிர்பார்ப்புகள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஏமாற்றங்களை கொடுக்கத்தான் செய்யும். அதற்காக எதிர்பார்ப்பே இல்லாமல் வாழ்ந்துவிட முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது.
எனவே எதிர்பார்க்க கூடாது என்று தெரிந்துவிட்ட பிறகு மற்றவர்களிடத்தில் என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்கின்ற எண்ணத்தோடு நீ உனக்கானவற்றை செய்து கொண்டே இருக்க வேண்டும். கிடைத்தால் சந்தோஷம், இல்லை என்றால் அதை பற்றி கவலை இல்லை என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும். என் பிள்ளையே, உன்னுடைய கவலைகளை எல்லாம் முதலில் விட்டுவிடு. இந்த கவலைதான் இது நாள் வரையிலும் உன்னை வேறு எதையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உனக்குள் இருக்கின்ற இது போன்ற குணம் உன்னை அடுத்தது எதையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, எதிர்பார்ப்புகளை நீ வைப்பதற்கு முன்பாக சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நாம் சரியான இடத்தில் கேட்டிருந்தால் நிச்சயமாக உனக்கான எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகி இருக்கத்தானே செய்யும். என் குழந்தையே, சரியான இடத்தில் கேட்டிருந்தால் நீ பட்ட துன்பமெல்லாம் உன் வாழ்க்கையில் இல்லாமல் போயிருக்கும். உனக்கானது உரிய நேரத்தில் உன்னை வந்து சேர்ந்திருக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் எதை நினைத்தும் வருத்தப்படாதே. இப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதும் என்னையே நினைத்து முருகா முருகா என்றல்லவா என் பிள்ளை போற்றிக் கொண்டிருக்கின்றாய். உன்னை நான் எப்பொழுதும் கைவிட்டு விட மாட்டேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நடந்ததையே நினைத்து கவலைப்படாதே. இனி உன்னை கண்ணீர் சிந்த நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். நீ எதை நினைத்து என்னை சரணடைந்தாயோ அது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும். என் குழந்தை, 1000 பேர் உன்னை ஏமாற்ற திட்டம் போட்டாலும் அதை முறியடித்து உன்னை வாழ வைக்க உன் அப்பன் முருகன் நான் வருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எத்தனை துன்பங்களைத்தான் நான் தாங்குவேன். சரி, நீயும் என்னிடத்தில் இதைத்தான் சொல்கிறாய் என்று சொல்கின்றாய் அல்லவா என் குழந்தையே? ஆனால் உன் அப்பன் சொல்கின்ற இந்த விஷயத்தை கவனமாக கேள். நீ கேட்டிருக்கின்ற பலன் பெரிதல்லவா? அத்தனை சௌபாக்கியத்தையும் உனக்கு நான் தர வேண்டும் என்றால் உன்னை நான் சோதித்து பார்க்க வேண்டியது அவசியமாகிறதல்லவா? வழி எவ்வளவோ அதற்கான கூலியும் உனக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும் தானே. எதற்கும் கலங்காமல் இருந்தாயானால் கந்தன் கொடுக்கின்ற சோதனைகளை கொடுத்துவிட்டு நீ வேண்டிய அத்தனையும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் உன்னுடைய இந்த வேதனைக்கு காரணமானவர்கள் அங்கே ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
என்னவோ அடுத்தவர்களை அழ வைத்ததை தன் சாதனை என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய கண்ணீரை கண்டு அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தான் மற்றவர்களின் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு துன்பங்களை கொடுத்திருக்கிறோம் என்பது கூட தெரியாமல், அடுத்தவர்களுக்கு நாம் எந்த அளவிற்கு சோதனைகளை கொடுத்திருக்கிறோம் என்பது புரியாமல், தான் செய்வது மட்டும்தான் சரியென்று நினைத்து அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் மற்றவர்களுக்கு என்ன பின்விளைவுகள் வந்தது என்பதை பற்றிய கவலைகள் எல்லாம் அவர்களுக்கு இல்லை. யார் யார் என்ன நினைத்தார்கள், யார் யார் எப்படியெல்லாம் யோசிக்கிறார்கள், யாருக்கு இதனால் என்ன கஷ்டம் என்பதை பற்றியெல்லாம் இவர்களுக்கு துன்பமில்லை. என் பிள்ளையே, அதை பற்றி அவர்களுக்கு தேவையும் இல்லை என்று நினைத்து கொண்டு விட்டார்கள் அல்லவா? ஆனால் உன்னுடைய கண்ணீரை கண்ட இந்த அப்பன் அதனை விட்டு விடுவேனா? என் குழந்தையே, உன்னுடைய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் இந்த கந்தனினுடைய வேல் பூண்ட கரத்தில் அல்லவா படிந்திருக்கின்றது. நான் உன்னை நிச்சயமாக இதிலிருந்து காப்பாற்றாமல் விட்டு விடுவேனா? இது போன்ற சூழ்நிலைகளை உனக்கு உருவாக்கி கொடுத்தவர்களை நான் இப்பொழுதும் விட்டுவிட்டேன் என்றால் இவர்கள் மேலும் மேலும் உனக்கு சோதனைகளை கொடுக்கத்தான் நினைப்பார்கள். என் குழந்தையே, எப்பொழுதுமே மனதிற்கு ஆறுதலை உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த கந்தன் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல முடிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு நான் கொடுத்த தண்டனை என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இரக்கப்படத்தான் செய்வாய். இதுபோன்று நாம் செய்திருக்க கூடாது, இவர்கள் மீது நாம் நிச்சயமாக நம் கந்தனிடம் தவறு சொல்லி இருக்க கூடாது என்று நினைத்து நீ நிச்சயமாக இரக்கப்படுவாய். ஆனால் அது தவறு. என் பிள்ளையே, இவர்கள் செய்த தவறை இப்பொழுதாவது என்னிடத்தில் சுட்டி காட்டி விட்டாய் என்று நினைத்து மகிழ்ச்சியாக இரு. ஏனென்றால் இவர்களால் மேலும் மேலும் உனக்கு அதிகமான துன்பங்கள் தான் வந்திருக்கும், மேலும் மேலும் அதிகமான சோதனைகள் தான் வந்திருக்கும். அதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் காரணமாக இருக்கின்ற இவர்களை என்னவென்று கந்தன் கேட்கட்டும் என்று நீ ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இவர்களுக்கு இரக்கப்படாதே. இவர்கள் செய்த பாவங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. உன்னை கண்ணீர் சிந்து வைத்து வேடிக்கை பார்க்க துடித்த இவர்களுக்கு உன் அப்பன் கொடுத்த தண்டனை என்னவென்று நிச்சயமாக இன்று நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் பிள்ளையே, பொதுவாகவே தெய்வம் தன் பிள்ளைகளிடம் எதிர்பார்ப்பது உண்மையும் நேர்மையும் தான். அதுவே இங்கு இல்லை எனும் பொழுது இவர்களுக்கு இனிமேல் என்னிடத்திலிருந்து என்ன கிடைக்கப் போகின்றது?
உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்கள், உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் என்னை தேடி வரத்தான் செய்கின்றார்கள். இந்த கந்தன் முன்னால் நின்று உனக்கான வேண்டுதல்களை வைக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் உன் அப்பன் இதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை. நான் இதனை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? இவர்களிடத்தில் உண்மை இல்லை என்பதுதான். இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு தவறுகளையும் கண்டு இந்த கந்தனுக்கு மனதில் அத்தனை கோபம். இத்தோடு இவர்களினுடைய நட்பை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். இனி அவர்கள் என் முன்னால் எவ்வளவுதான் வந்து நின்றாலும், எத்தனைதான் வேண்டுதல்களை வைத்தாலும், என்னை காண பொடிநடையாக நடந்து வந்தாலும் நான் ஒரு பொழுதும் இவர்களின் வேண்டுதலுக்கு செவி சாய்க்கப் போவதில்லை. பல கஷ்டங்களை தாண்டி என்னை காண வரலாம். பல சோதனைகளுக்கு அப்பாற்பட்டு இந்த கந்தன் என் முன்னால் நிற்கலாம். ஆனாலும் இது போன்ற தவறுகள், மற்றவர்களை கண்ணீர் சிந்த வைப்பது போன்ற தவறுகளை செய்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு பொழுதும் இந்த கந்தனிடத்தில் இருந்து எந்த ஒரு ஆசிகளும் கிடைக்காது. இதுதான் அவர்களுக்கு நான் கொடுத்திருக்கின்ற தண்டனை. நீ நினைத்துப்பார், பல கஷ்டங்களை தாண்டி திருச்செந்தூரில் இருக்கின்ற இந்த கந்தனை காண பொடிநடையாக நடந்து வந்திருப்பார்கள். அல்லது ஒவ்வொரு இடத்திலும் இருக்கின்ற இந்த கந்தனை காண்பதற்கு இவர்கள் பல கஷ்டங்களை தாண்டி வந்திருப்பார்கள். ஆனால் நீ எத்தனை தடைகளை தாண்டி வந்திருந்தாலும் உனக்கு இங்கு வந்ததில் எந்த பலனும் இல்லை என்று தெரிந்தால் அது அவர்களுக்கு எத்தனை வேதனைகளை கொடுக்கும். அதைத்தான் உன் அப்பன் சொல்கின்றேன். இத்தனையையும் செய்துவிட்ட பிறகு இந்த கந்தனிடத்திலிருந்து அவர்களுக்கு நல்லது நடக்கும் என்று ஒருபொழுதும் எதிர்பார்க்க முடியாது. அதை அப்பன் ஒருபொழுதும் அவர்களுக்கு கொடுக்கவும் மாட்டான் என்பதனைத்தான் சொல்கின்றேன். இந்த தண்டனை போதுமா, அல்லது இதற்கு மேலும் வேறெதுவும் கொடுக்க வேண்டுமா? என் பிள்ளையே, இதற்கே நீ இரக்கப்படுகின்றாய். எதற்காக அப்பா இது போன்ற தண்டனைகளை எல்லாம் கொடுக்கின்றீர்கள்? அவர்கள் எனக்கு செய்த தவறுக்கும் அவர்களினுடைய சொந்த விஷயங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது? அவர்கள் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிக்கொள்ள நினைக்கிறார்கள் என்றால் அதற்கு நீ ஒரு பொழுதும் எந்த விதத்திலும் எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது என்றுதான் என் பிள்ளை நீ என்னிடத்தில் சொல்வாய். நான் இனியும் உன் பேச்சை கேட்க விரும்பவில்லை. ஏனென்றால் நீ உனக்கு இத்தனை கொடிய பாவங்களை எல்லாம் செய்தவர்களுக்கு கூட மன்னிப்பு கொடுக்க முன் வருகிறாய் என்றால் இனிமேல் இதைவிட பெரிய தவறை செய்வதற்கு அவர்கள் துணிந்து நிற்பார்கள். இதை என்னால் ஒருபொழுதும் ஊக்குவிக்க முடியாது. நீ சொல்கிறாய் என்பதற்காக என்னால் உன் பக்கம் நிற்கவும் முடியாது. இந்த நேரத்தில் இந்த கந்தன் கொடுத்த தண்டனை சரியானது என்பதனை புரிந்து கொண்டு அதனை நீ உணர்ந்து நடக்க பழகு. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். கந்தன் இருந்துவிட்ட உன் வாழ்க்கையில் இனி ஒருபொழுதும் உனக்கு தொல்லைகள் இல்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.